Hi friends, welcome to Jaya's Garden. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு அது கூட டவுட்டாக இருக்கலாம், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. தண்ணி ஊற்றுறது, தண்ணி ஊற்றலாமா எங்களுக்கு தெரியாது, என்னங்க பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, தண்ணி ஊற்றுறதுலேயும் ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் என்னோடய தோட்டம் மாதிரி ரொம்ப பசுமையாக எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் நான் போன ஆடிப்பட்டத்துக்கு ஆரம்பிச்சதுங்க. இந்த ஆடிப்பட்டம் வரப்போது ரொம்ப பெரிய பூச்சி தாக்குதலே இல்லாமல் என்னோடய மாடி தோட்டத்தை நான் வச்சுருக்கேன் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது ஒரு காரணங்க. அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்ல வரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றுறதுல இப்போ மழைக்காலம் அப்படின்னா தண்ணி வந்து டெய்லி ஊற்றக்கூடாதுங்க. சரி, டெய்லி ஊற்றக்கூடாதுன்னா எப்போ ஊற்றுறது? நேற்று மழை பெஞ்சிச்சு, ஸோ நேற்று தானே பெஞ்சிச்சு, அப்போ இன்றைக்கி ஊற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊற்றிடுவோம். அந்த வேலையை கண்டிப்பாக செய்யாதீங்க. இப்போ இன்றைக்கே வந்து வெயில் காலம் தானே, இன்றைக்கி கூட நேற்று நான் தண்ணி ஊற்றிருக்கேன், ஆனால் ஈவினிங் ஊற்றலை. ரெண்டு நேரம் ஊற்றணும்னு சொல்லுவாங்கல்ல வெயில் காலத்தில், ஆனால் நான் ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்க்குறேன், நேற்று மார்னிங் ஊற்றின தண்ணி பார்த்துக்கோங்க, மழையே பெய்யலை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி ஈரப்பதம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மாடி தோட்டம் வச்சாச்சு, செடி வச்சாச்சு, கண்ணை மூடிட்டு நான் அப்படி தூக்க கலக்கத்தோடு வந்து தண்ணியை ஊற்றிடுவேன் அப்படின்னு ஊற்றாதீங்க. அதெல்லாம் கூட நமக்கு பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு காரணமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மழைக்காலம்னா மண் காயணுங்க, அது வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது. டெய்லியுமே கிளறி பார்க்கணும், கையை வச்சோ இல்லைன்னா ஏதாவது வச்சோ கிளறி பார்த்துட்டு பார்க்கும்போது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா, இங்கே பாருங்கள் மண் ஒட்டுதா, அப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து மழை காலத்துக்கு. வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக அக்னி நட்சத்திரம்லாம் இருக்குது அப்படின்னா ரெண்டு நேரம் கம்பல்சரி தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவோம். ஓகே, ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றிட்டே வாங்க. அப்படி தண்ணி ஊற்றும் போதும் காலை நேரத்தில் வெயில் வர்றதுக்கு முன்னாடி, வெயில் எப்போ வருதோ அந் அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிடணும். வெயிலில் கண்டிப்பாக தண்ணி ஊற்றவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறது தண்ணியை, அதனால அது குளிர்ச்சியாக இருக்குமோ, நமக்கு நல்லாயிருக்கும், அது வெடி அது வந்து வெண்ணியாக மாறிடும். வெயில் கால் வெயிலில் வந்து வெயில் வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் நல்லா சுடு தண்ணி வச்சு ஊற்றுறீங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதுதான் அது என்ன நடக்குமோ அது நடந்துடும். ஸோ வெயிலுக்கு முன்னாடி ஊற்றணும். அதே மாதிரி வெயில் நல்லா தாந்ததுக்கு அப்புறமா அந்த மண்ணினுடைய சூடு தணிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஈவினிங் ஊற்றணும். அது எந்த டைம்ங்கிறது உங்கள் உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உங்களுடைய பருவநிலைக்கு என்ன மாதிரி வெயில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக வெயில் காலத்தில் மார்னிங் தண்ணி ஊற்றும் போது இலைகள் மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ண முடிஞ்சால் ஸ்ப்ரே பண்ணி குளிப்பாட்டுங்க. தினமும் மா காலை நேரத்தில் செடிகளை குளிக்க வச்சிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அச்சுச்சோ வெயிலில் தண்ணியெல்லாம் மேலே நிற்குமே, அப்போ உடனே வெயில் போட்ட உடனே அந்த தண்ணி ஹீட் ஆகுமே, உடனே அது வந்து சூடாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இமேஜின் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக வெயில் காலத்தில் காலை நேரத்தில் நீங்கள் வேணும்னா கூகுள் பண்ணி கூட பாருங்கள். ஐயா சொன்ன நம்மாழ்வார் ஐயா சொன்ன நிறைய விஷயங்களை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு புலப்படும். அப்போ காலை நேரத்தில் குளிப்பாட்டி விடணும், மாலை நேரத்தில் மண் நனைய மேல் மண் நனைய வைக்கணும். ஏன்னா அந்த வெயிலில் மேல் மண்ணு தான் காஞ்சிருக்கும், உள்ளெல்லாம் காயாது. ஸோ காலை நேரத்தில் நல்லா குளிர கீழே வரைக்கும் தண்ணி ஊற்றணும், இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். மாலை நேரத்தில் மேல் மண் மட்டும் நனையிற மாதிரி தண்ணி ஊற்றணும். இதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி இப்போ பாருங்கள், கோடை மழை வந்துடுச்சு. கோடை தான் ரெண்டு நேரம் தான் ஊற்றணும். ஆனால் மழை வந்துடுச்சே, கோடை மழை. சரி, நேற்று பெஞ்சிச்சு, இன்னைக்கு ஒன்றும். எப்போவுமே மண்ணை கிளறி பார்த்துட்டு மண் ஈரப்பதம் இருந்தால் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவாக எந்த செடி பாருங்களேன், நான் வந்து நாற்று வச்சுருக்கேன், அதுக்கு கூட தண்ணி விட மாட்டேனே ஈரப்பதம் இருந்துச்சுன்னா. பாருங்கள், நாற்றுக்கள் நிறையவே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறைய நாற்றுக்கள் விட்டுருக்கேன். இதுக்குமே இதே தான், எந்த செடிக்குமே தண்ணி அந்த மாதிரி விட மாட்டேன். ஒரு சில செடிகள் வந்து வந்தோன்னே பாம்போல சில நேரம் வாடி இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திரும்ப தண்ணி ஊற்றும் போது நல்லா வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் பயந்துட்டு தண்ணியை ஊற்றி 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 செடிகளை காப்பாற்றிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. தண்ணி ஊற்றுறதுனால மட்டும் செடிகள் காப்பாற்றப்படாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு சின்ன நாலேஜ் நம்ம எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே மாடி தோட்டமாக இருக்கட்டும், தரை தோட்டமாக இருக்கட்டும், நீராக நின்று அப்படி தண்ணி தேங்கி நின்னா மட்டும்தான் நம்ம அறுவடையை அள்ள முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு தப்பான கண்ணோட்டம். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கிராமத்தில் உள்ள பெரியவங்க கிட்ட பேசி பாருங்களேன், காய்ச்சல் பாய்ச்சல் காய்ச்சல் பாய்ச்சல்னு அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. காய்ச்சல் அப்படின்னா அந்த மண்ணை வந்து காய்ச்சி போகணும். அந்த மண்ணை காய விட்டு அதுக்கப்புறம் தண்ணி க விடணும், மண்ணை காய விட்டு தண்ணி விடணும். இந்த மாதிரி விடும் பொழுது நான் என்னுடைய வீடியோக்களெல்லாம் பழைய வீடியோக்களெல்லாம் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு நாளைக்கு கத்திரிக்காவாக இருக்கட்டும், கோவக்காவாக இருக்கட்டும், வெண்டைக்காவாக இருக்கட்டும், வெள்ளரியாக இருக்கட்டும், அறுவடையை அள்ளுனவங்க. எல்லாருமே கேட்டாங்க, இப்படி அது எப்படி ஃபஸ்ட்டு டைம் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க, ஒரு மூணு மாசத்துல அஞ்சு மாசத்துல இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ அறுவடையை உங்களால் எடுக்க முடியுது, எப்படிங்க சாத்தியம் அப்படின்லாம் கேட்டாங்க. காரணம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நாலேஜ் எடுத்துக்கணும். ஸோ மாடி தோட்டம் வச்சுருக்க நீங்கள் காய்ச்சல் பாய்ச்சல்ங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும். தண்ணி தேவைப்பட்டாதான் விடணும். கண்டிப்பாக ஒரு நேரம் அதுவும் மார்னிங் டைம் நம்ம குளிக்கிற மாதிரி செடிகளை குளிப்பாட்டி விடணும். இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. போங்கங்க எனக்கு இதெல்லாம் தெரியுங்க அப்படின்னா ஓகேங்க, நான் வந்து தெரியாதவங்களுக்காக சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட் பண்ணலாமே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு லைக் தட்டி விடலாமே. அப்படி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா பாராட்டு அப்படிங்கிறது மனுஷருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது பரவாயில்ல நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு நைஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக நானும் நிறைய போராடுவேன் இல்லையா, அது உங்களுக்கும் நல்லா இருக்கும் இல்லையா. ஸோ அதை செய்வீங்கங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Okay friends, take care, bye.